இந்த நூறு நாள் வேலை அதுதான் வந்து இன்று வரையிலும் கிராமங்களிலே மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கான மிக முக்கியமான பணியாக இருக்கிறது. ஆனால் அந்த நூறு நாள் வேலையை கொடுக்காமல் அந்த மாதத்துக்கு இரண்டு நாள், மூன்று நாள், நான்கு நாள் மட்டுமே வேலை கொடுக்கிறார்கள். அதனால் வந்து பல ஏழை எளிய மக்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகிறார்கள். எனவே இந்த நூறு நாள் வேலைகள் வந்து கொடுக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்பதை ஆய்வு செய்து உடனடியாக வந்து மாநில அரசு அதை நடவடிக்கை எடுத்து எல்லா கிராமங்களும் நூறு நாள் வேலையை முறையாக அமலாக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதை வந்து பேரூராட்சிகளுக்கும் நகராட்சிகளுக்கும் அதே போல் மாநகராட்சிக்கு அதை விரிவுபடுத்தணும். அது வந்து மத்திய அரசினுடைய கையில் இருக்கிறது, அதையும் செய்யணும். எனவே இது தேவைப்பட்டால் வந்து மா இந்த மாதிரி நூறு நாள் வேலையில் வந்து குளறுபடிகள், வேலை கொடுக்காமல் இருப்பது, அதே போல் இதுக்கு வந்து லஞ்சம் கேட்பது, ஒருவருடைய ஒருவருக்கு வேலை கொடுத்து விட்டு அந்த சம்பளத்தை ரெண்டு பேர் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய பல முறைகேடுகள் நடைபெறுகிறது. இது தேவைப்பட்டால் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக அதுக்கு ஒரு போராட்டத்தை தனியாக நடத்த வேண்டியிருக்கும். அது நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாத காலம் அவகாசம் கொடுக்கிறோம். மாநில அரசு இதை சரி செய்யவில்லை என்று சொன்னால் அதற்கு நாங்கள் வந்து போராட்டம் நடத்துவோம். மேலும் வந்து தமிழ்நாட்டில் அதாவது ஊராட்சிகள், பேரூராட்சிகள், நகராட்சி, மாநகராட்சி மட்டுமின்றி ஆரம்ப பள்ளிகள், அதே போல் மத்திய இடைநிலைப் பள்ளிகள், உயர்நிலைப் பள்ளி உட்பட பள்ளிகள், கல்லூரிகளில் பல வருடங்களாக நிரந்தரமே இல்லாமல் துப்புரவு பணியில் மிக மிக குறைந்த சம்பளத்திற்கு எண்ணற்ற தொழிலாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள். அவர்கள் பல்வேறு அல்லு எல்லோருமே ஒரே சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இல்லை, பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இது வந்து அதே போல் விடுதிகள், மாணவர் விடுதிகளில் ஆனால் அவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு நிரந்தரமான பணியோ அல்லது அவர்களுக்கு வந்து ஒரு கௌரவமான வாழ்வாதாரத்துக்கு உண்டான சம்பளமோ கிடைப்பதில்லை. இப்பொழுது சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் ஏறக்குறைய ஒரு மாத காலத்துக்கு மேலாக தங்களுடைய பணியை நிரந்தரம் செய்ய சொல்லி வலியுறுத்தி வருகிறார்கள். அதைத் தொடர்ந்து மதுரை, நெல்லை, கோவை போன்ற பகுதிகளிலும் அந்த கோரிக்கைகள் எழுந்து வருகிறது. சமூக நீதி என்பது வந்து முதல்ல வாழ்வாதாரம் தான் மிக முக்கியம். அந்த வகையில் சமூகத்தினுடைய கடைக்கோடி இருக்கக்கூடிய அந்த பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டான பணி நிரந்தரத்தை வந்து மாநில அரசு உறுதிப்படுத்தணும். அதே போல் அவருடைய வாழ்வாதாரத்துக்கான குறைந்தபட்சம் சம்பளத்தை கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாகும். இதில் இந்த நேரத்தில் வந்து அந்த தொழிலாளர்களுடைய போராட்டங்கள் அதாவது உச்சகட்டமாக இருக்கிற போது சில அமைப்பை சார்ந்தவர்கள் அது வந்து அந்த பணிகளை நிரந்தரம் செய்ய வேண்டியதில்லை என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இதெல்லாம் வந்து பட்டுக்கோட்டைக்கு வெளியே கேட்டால் கொட்டைப்பாக்கு விலை என்ன என்று சொல்வதைப் போல இவர்களெல்லாம் அது வந்து சமூகத்துக்கு வந்து துரோகம் செய்யக்கூடிய வகையில் சில பேருடைய அறிக்கைகள் அமைந்திருக்கிறது. அதெல்லாம் கண்டனத்துக்கு உரியது.